Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப ஒரு ஆழமான ஒரு காரணம் உண்டு. Rahul காந்தி இவங்க வந்துட்டு பப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஒரு மட்டம் தட்டி ஒரு சின்ன ஃபிகரா காட்டுறதுக்கு வந்துட்டு அவர் முயற்சி பண்ணாங்க. அவர் ஒரு தன்னுடைய நடவடிக்கையின் மூலமா ஒன்று ஒன்றுத்தையும் உடச்சிக்கிட்டே வர்றாரு. இன்னைக்கு பாஜக வந்துட்டு பாஜகவையும் மோடியையும் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Rahul காந்தி தான். அவர் பேசினாலே மோடி எக்ஸ்போஸ் ஆகிறார். ஸோ மோடிக்கு கடுப்பே ரெண்டு பேர் தான், ஒன்று Rahul காந்தி, இன்னொன்று அரவிந்த் கெஜ்ரிவால். தமிழ்நாடுன்ற ஒரு ஸ்டேட் அவரை எதிர்க்க, அது அப்புறம் அது 1000 ரூபாயெல்லாம் ஒதுக்கலாம், அவங்க அவமானப்படுத்த நினைக்கிறாங்க பாருங்க. 1000 ரூபாயெல்லாம் ஒதுக்க முடியுமா எங்கேயாவது? பட்ஜெட்ல 1000 ரூபான்றது ஒரு ஒதுக்கீடா வர முடியுமா? ஸோ அப்போ அவங்களுடைய புத்தி அவ்வளவுதான். ரொம்ப கீழ்த்தரமானவர்கள் இவர்கள் அப்படின்றது இது ஒரு அத்தாட்சி. ஸோ இவங்க நினைக்கிறாங்க தமிழ்நாட்டை அவமானப்படுத்துறோன்ட்டு, தங்களை தாங்களே இவங்க அவமானப்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். புரியுதுங்களா? தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு வருவாய் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு நீ எதுவும் செய்யலை அப்படின்னா மொத்த இந்தியாவும் தான் புரிஞ்சுக்க போகுது. அதை இவங்களுடைய அருகதை என்ன அப்படின்றத மொத்த இந்தியாவும் தான் புரிஞ்சுக்க போகுது. ஓ, தமிழ்நாட்டுக்கு செஞ்சது ரொம்ப ரைட் அப்படின்னு சொல்ல போறாங்க அவங்க? அது கிடையாது. அப்போ வெறும் 1000 ரூபாய் ஒதுக்கிட்டு நம்மளை வந்துட்டு அவங்க அவமானப்படுத்திட்டு தான் நினைச்சுக்கிட்டு அவங்க புலங்காகி தான் அடைகிறாங்க. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு புத்தி தான் அவங்களுக்கு. ஆனா Rahul காந்தி என்ன பண்றாரு, மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறாரு. மக்கள் பிரச்சனை எடுத்து பேச பேச மோடிக்கு என்ன ஆயிடுது, அது வந்து கவுண்டர் ஆகிட்டே வருது. இப்போ அலையன்ஸ் ஒண்ணு, Rahul காந்தியினுடைய பேச்சு, அவர் பண்ண யாத்திரை, இதெல்லாம் சேர்ந்துதான் வந்துட்டு மக்களவை தேர்தலில் வந்துட்டு பிஜேபிக்கு அவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சு, தோல்வியை கொடுத்துச்சு. அது சாதாரண தோல்வி கிடையாது, பெரிய தோல்வி அது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணாங்க, Rahul காந்தியை மறைக்க பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க ஊடகங்கள், இதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஊடகங்கள் Rahul காந்தி மேல வந்துட்டு நிறைய ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் நடந்தா, அவர் வீட்டை விட்டு வெளில வந்தா, அது மட்டும் இல்லாத நீங்க சோசியல் மீடியா வேற கடுமையாக அவரை காட்டிக்கிட்டே இருக்குது. இவங்க என்ன காட்டுறாங்க, ராஜீவ்காந்தி கொஞ்ச நேரம் பார்லிமெண்ட்ல தூங்குனதை வந்துட்டு காட்டுறாங்க. இவங்களும் செய்யறாங்க, இதை தூங்க அவங்களாம் சிரிக்கிறாங்க எதிரில் இருந்துக்கிட்டலாம். புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த ஒரு வடகிழக்கு மாநிலத்திலிருந்து வந்தார் ஒரு அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அவர் தான் பேசி கிண்டல் அடிக்கிறார், பார்த்து பேசி சிரிக்கிறார். பார்லிமெண்ட்ல எவ்வளோ பேர் தூங்குவான், அவனுடைய சப்ஜெக்ட் வரும்போது அவன் மூச்சுக்கிட்டா போதும். புரியுதுங்களா? அப்படியே எதிர்கட்சி தலைவராக இருக்கணும், இப்படியா பார்த்துட்டு இருக்கணும் எப்பவுமே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது மோடி தான் நேராக போயிட்டு அவருடைய அலுவலகத்திலே படுத்து தூங்குவார், அவர் இங்கே வரவே மாட்டார். அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. இந்த மாதிரி Rahul காந்தி எல்லா இடத்துலையும் மட்டம் தட்டணும், இவர் இவ்வளோதான் எக்ஸ்போஸ் பண்ண பார்க்குறாங்க, அதில் இவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, அதை உணர மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ. பாஜக பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்தில் வந்து இந்த 4 மாநிலங்களையும் தேர்தல் நடத்தி அதன் மூலமா வந்துட்டு வரக்கூடிய தோல்வி ஒரு பெரிய அளவுக்கு அது வந்துட்டு பேச பொருளா ஆச்சு அப்படின்னோம்னா கூட இருக்கக்கூடிய 3 கட்சிகள் விலகிடுவாங்க. இப்போ மராட்டியத்துல தேர்தல் நடந்துச்சு அப்படின்னோம்னா அங்க இப்போ சீஃப் மினிஸ்டரா இருக்கிறார் இல்லையா, சிவசேனா கட்சி உங்களால உடைச்சாங்களே, அந்த சிவசேனா கட்சி அதனுடைய தலைவர் சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணுவாரு, விட்டுட்டு ஓட்டுவாரு. அவர்கிட்ட 7 எம்பிங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தாண்ட இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு 30 பேர் இருக்காங்க. இந்த 2 எம்பிகள், அதாவது தெலுங்கு தேசமும் அதே நேரத்தில் ஜனதாதள் யுனைடெட், அவங்க 2 பேரும் சேர்ந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஆட்சிக்கு அளிக்கிற ஆதரவு நாங்கள் வாபஸ் போடுறோம்னா ஆட்சி கவிழ்ந்துரும். எனவே அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஈவென்ச்சுவாலிட்டி, அந்த நெருக்கடியை வந்துட்டு இப்போ தள்ளி போடுறாங்க. ஸோ ஜார்க்கண்ட்லேயும் இப்போ தேர்தல் கிடையாது, மராட்டியத்துக்கு தேர்தல் கிடையாது. ஆனால் ஹரியானாவும் ஜம்மு காஷ்மீர்லையும் தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. இதான் இதனுடைய பின்னணி.
நீங்க சொல்ற மாதிரி இப்ப தேர்தல் ஆணையம் வந்து பாஜக சொல்றபடி செயல்படுறாங்க அப்படின்னா பாஜகவோட ஒரு அறிக்கை அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறதான் வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா
அப்ப அவங்க பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாங்களே, அப்ப எப்படி இது?
அதான் அவங்க சொல்றது அவங்களுடைய வசதிக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த இவிஎம் வச்சு ஒரு வழியா ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் தேர்தலை நடத்தாத இருக்கிறதுக்கு தான் மோடியினுடைய சூத்திரமே. 47 பற்றி மோடி பேசுறாரு இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு. அவர் அதிகபட்சம் பேசணும்னா 24 ஜெயிச்சிருக்கிறதா வச்சுக்கோங்க, 29 பத்தி தானே பேசணும். அவர் 47 பத்தி ஏன் பேசுறாரு? ஸோ அவங்களுடைய கேம் பிளான் என்ன அப்படின்னம்னா ஜனநாயகத்தை ஒழிச்சு கட்டணும், மாநிலங்களை ஒழிச்சு கட்டணும். எனவே தேர்தல் முறையில தான் அதை செய்யணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஜனநாயக வழியிலேயே போயிட்டு ஜனநாயகத்தை கழுத்திருக்கலாம். அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, விருந்து கொடுத்து கழுத்தறுக்கிறது அப்படின்னு. நல்லா விருந்து போட்டு சோறுலாம் போட்டு படுத்து தூங்குங்க, கொஞ்ச நேரம் கலப்பு போலான்னு உடனே நல்லா கலப்புல இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக கழுத்து எடுத்துடலாம்ல, ரெசிஸ்டன்ஸே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு பழமொழி இங்கே ஒன்று இருக்குது, அவங்க சோறு போட்டு கழுத்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அதை அவங்க செய்வாங்க. அதான் பிஜேபியினுடைய அரசியல்ன்றதே அவ்வளோதான். மக்களை பிளக்கிறது, கட்சிகளை உடைக்கிறது, மாநிலங்களை பிளக்கிறது, இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி ஆளுநரை வச்சு குடைச்சல் கொடுக்கறது. ஆக ஜனநாயகத்தை சிதைக்கணும். ஸோ சிதைக்கணும்னா தேர்தல் வழியாகவே போய் சிதைக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு பெரிய ஆள் யார் அப்படின்னா அதில் தான் குரு, உலகத்துக்கே குருன்னு கூட சொல்லலாம். இன்னும் அந்த அளவுக்கு ரெகக்னைஸ் ஆகல அமித்ஷா. அதெல்லாம் அவங்களுடைய வேலையே அதுதான். அவருடைய அமித்ஷா அதிகாரத்தை எப்படி தக்க வச்சுக்கிறது, என்னென்னலாம் பண்ணலான்றதை தவிர அவர் இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருந்து ஒரு காலத்திலையும் எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் அவர் பண்ணதில்லை, காப்பாத்துறதில்லை, எந்த பயங்கரவாத செயலையும் முறியடிச்சதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன் இறந்து போயிருக்காரு. புரியுதுங்களா? இப்படிதான் இவங்களோட வெறும் வாய் தான். இவர் வந்துட்டு ரெட் ஃபோர்ட்ல இருந்துகிட்டு போய் சொல்லுவாரு, அவர் சாதாரணமா பார்லிமெண்ட்ல இருந்துட்டு போய் சொல்லுவார். இவர் தான் இவங்க 2 பேரை பொறுத்த வரைக்கும். ஆக இப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு ரீஆர்கனைசேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு பண்றவங்க என்னன்னா, ஒரு இடத்துல இல்லைனாலும் இன்னொரு இடத்துல நாங்கள் ஆட்சியை பிடிச்சிட்டோம், நாங்கள் இதை ஹரியானா விழுந்திருக்கலாம், ஆனால் ஜம்மு காஷ்மீர் நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு வீரவாசனம் பேசலாம். ஆனால் 4த்துல 3 ஜெயிச்சிட்டாங்கன்னா அதானே பெருசாக பேசப்படும். ஸோ அதனால 2 ஆக்கிட்டாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த ஈவென்ச்சுவாலிட்டி வரத்தான் போகுது. அதுக்குள்ள என்ன பண்ண முடியும், தள்ளி போடுவோம், அதுக்குள்ள ஒரு நல்ல நல்ல ஏதாவது நல்லதா நடக்காத சாதகமா அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்படி எடுத்துக்கிட்டாலும் ஒரு பார்வை, எலெக்ஷன் கமிஷனர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து நாங்க பிரிச்சதற்கான காரணம் வந்து வாக்காளர்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க, எலெக்ஷன் அந்த பரப்புரைகள்லாம் செய்யறதுக்கு வந்து தலைவர்களுக்கும் வந்து நிறைய நேரங்கள் இருக்கும் பிரிச்சு பிரிச்சு பண்றதுக்கு, அந்த மாதிரியான ஒரு ரீசன் சொல்றாரு. மழை அதெல்லாம் ஒரு காரணமா இருந்தாலும் இப்படி பிரிச்சு அவருடைய சொல்றக்கூடிய காரணங்கள் வந்து ஏற்கக்கூடிய
அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்களால் ஒரே நேரத்தில் நடத்த முடியும்னு வேற ஏன் அப்படி சொல்றாரு அவரு? அப்போ மட்டும் தலைவர்கள் அப்படியே அப்படியே உற்சாகமா அப்படியே பறந்து பறந்து பண்ணுவாங்களாமா? இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் அப்படின்றதுக்கு அவங்களுடைய வார்த்தைகளே அத்தாட்சி, வேற ஒண்ணும் இல்லை. ஒரு ஜனநாயக முறைப்படி நீ தேர்தல் நடத்தும் போது நடத்தி முடிச்சிட்டப்போ போன முறைலாம் இந்த மாதிரிலாம் மக்களுக்கு தலைவர்களுக்கு எது மாதிரி நெருக்கடி ஏற்படலையா? இங்க பரப்புரை செய்யணும் அங்க பரப்புரை செய்யணும் அப்படின்றதுலாம் எப்போதும் Modi தான் அவங்களுடைய சிந்தனையில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படின்னம்னா Modi யை வச்சு ஜனநாயக மறுப்பை செய்யறதுக்கான கூட்டம் அது. அப்படியே பெரிய கூட்டம் அது. அது தேர்தல் ஆணையத்திலும் இருக்குது, நீதிமன்றத்திலும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையும் எடுத்து வந்து உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அவங்க அதை பண்றாங்க. ஸோ அவங்க பண்ணக்கூடிய வேலை இதுதான். ஸோ ஏதாவது ஒரு காரணம் காட்டி தள்ளி போட வேண்டியது, அவ்வளோதான். தள்ளி போட்டு அது வரைக்கும் அங்கே மட்டும் பண்ணும்போது வேற மாதிரி எல்லா வித்தையெல்லாம் செய்யலாம் இல்லையா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆந்திரால ஜெயிச்சாங்க, ஒரிசால ஆட்சியை பிடிச்சாங்க இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ போல் இது ஓட்ஸ் போலாச்சுன்னு சொல்றாங்களோ, எவ்வளோ வாக்கு பதிவாச்சுன்னு சொல்றாங்களோ, அப்புறம் சில நாட்கள்ல சொன்ன கணக்கு மேல் இந்த கணக்கை மாற்றி அமைச்சாங்க. 12.48% ஓட்டு கூடுதலா ஆந்திரால. ஒரிசால அதே மாதிரி சேர்த்து சொன்னதுல வந்துட்டு 12.53%. இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் செஞ்சு தான் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாங்க அவங்க. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய விடயம்லாம் என்ன அப்படின்னா அதனுடைய அயோக்கியத்தனத்தை நிரூபிக்குது, வேற ஒன்றும் இல்லை. நான் துணிஞ்சு சரியா தான் பொறுப்பேற்றே பேசுறேன் இந்த விஷயத்த.
தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுது இந்த நிலையில
ஆமா, முதல் கூட்டணி அவங்களதான், தேர்தல் ஆணையம் தான்.
அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்ப அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த காரணங்கள் ஏற்புடையதா இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றதை பார்க்க முடியுது. இப்ப அடுத்து ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா இங்க இரண்டு இடத்துல நடக்கக்கூடிய இந்த தேர்தல்கள்ல அதோட அறிவிப்புகள் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பாக்குறது. இவங்க வந்து உடனே அறிவிச்சிடறோம்.
இல்ல, அறிவிப்பு வந்துட்டு பத்தி ஒன்றும் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு தேர்தலை அறிவிக்கிறதுக்கு வந்துட்டு எப்படி எவ்வளவு நேரம்னா, என்றைக்கு வாக்கு வேட்புமனு தாக்கல் செய்யணுன்ற ஒரு தேதி குறிக்கிறாங்களோ அந்த தேதிக்கும் தேர்தல் நடத்தக்கூடிய இதுக்கும் நடுவில் குறைஞ்சபட்சம் 4 வாரங்கள் இருக்கணும், 28 நாட்கள் இருக்கணும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இந்த அசம்பிளினுடைய மராட்டிய அசம்பிளினுடைய பதவிக்காலம் ஆயுட்காலம் வந்துட்டு இப்போ டிசம்பர்ல முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி தேர்தலை நடத்தி முடிக்கணும், நவம்பருக்குள்ள அந்த மாதிரி நடத்தி முடிச்சுட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில அது எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடி புதிய அமைச்சரவை புதிய அசம்பிளி அங்கே அமைக்கப்பட்டு புதிய அமைச்சரவை பதவி ஏற்கணும், அவ்வளோதான். ஸோ அது ஒன்றும் பெரிய பிரச்சனை.
இப்ப இவங்களோட பாஜகவோட தோல்வி சதவீதத்தை வந்து குறைச்சு காட்டணும் அப்படிங்கிறதுனால இப்ப 2:2 அந்த மாதிரி இல்லை 1:1 அந்த மாதிரி அவங்க போறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், இப்ப ஆல்ரெடி பாஜக வந்து எப்படி வலுவிழந்திருக்கு கடந்த 10 ஆண்டுகளை விட இப்ப வந்து மத்தியிலே வலுவிழந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இவங்க இங்க மாநில அரசுகளை வந்து கொஞ்சம் தூக்கி காமிக்கணும், அந்த பர்சன்டேஜ் வந்து எண்ணி காமிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரியான செயல்கள் செய்யறாங்களா? அப்போ
இல்ல, மாநிலங்கள்ல அவங்களுக்கு வந்துட்டு இப்போ செல்வாக்கு இழந்து போகுது அப்படின்றது தான் வந்துட்டு பரவாயில்ல, மோடியினுடைய செல்வாக்கு போச்சு, பாஜகனுடைய செல்வாக்கு போச்சு அப்படின்றது உண்மை. என்னன்னா மதவாதம் வந்துட்டு மக்களிடையே எடுபடலை. இதைத்தான் இதை சொல்லாமலேயே மற்றதெல்லாம் பேசுறாங்க ஊடகங்கள் உட்பட. அதனால அவங்களுக்கு என்னன்னா மோடியினுடைய செல்வாக்கு இருக்குது, அது புதுசா பாருங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பிரதிபலிக்குது அப்படின்னு அவங்க காட்டணும். அப்ப மக்களை ஏமாத்துறதுன்றது என்னது? ஸோ அப்போ என்னன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அவங்க ஜெயிக்கணும். அவங்க ஒன்றும் சும்மா ரீஆர்கனைசேஷன்லாம் பண்ணி தொகுதிகளுடைய எண்ணிக்கையெல்லாம் அதிகப்படுத்தலை, எல்லாம் காரணத்தோடு தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அது இங்க பெருசா பேசப்படலை, ஆனா நான் பேசினேன், இதான் உண்மை. ஸோ இப்போ ஒரு இடத்துல தோத்தாலும் இன்னொரு இடத்துல பாருங்க, இதை விட பெரிய மாநிலத்தில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இதுவும் 90 அசம்பிளி தான், அதுவும் 90 அசம்பிளி தான். இருந்தாலும் ஜம்மு காஷ்மீர்ன்றது ஒரு பெரிய மாநிலம் இல்லையா? அப்போ இப்போ யூனியன் டெரிட்டரி, அதை மாநிலமாக மாற்ற போறாங்க. அவங்க ஜெயிச்சா மாநிலமாக மாற்றுவாங்க, இல்லாட்டி யூனியன் டெரிட்டரியாவே இருக்கும். இப்படி செய்யறதுக்காகத்தான் வந்துட்டு அவங்க பண்றாங்க. அவங்களுடைய செல்வாக்கு, மோடியினோட செல்வாக்கு அழியலை, அப்படியே தான் இருக்குது, அது புதுசு புதுசா பரவுது அப்படின்னு காட்டணும்.
கடந்த காலங்களே வந்து காஷ்மீரை வச்சு பாஜக நிறைய அரசியல் பண்ணுச்சு, எல்லை அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, இப்ப காஷ்மீரில அவங்களோட வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு?
அதாவது 370 நாங்கள் நீக்கணும், அதை அந்த மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லிடலாம். 370 தான் பெரிய ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு வெற்றின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா? யாருமே செய்ய துணியாது, மோடி செஞ்சாரு அப்படிதான் அவங்க சொல்றாங்க. அவ்வளவு செஞ்சோம் நாங்க, செஞ்சுட்டு உடனே எதிர்ப்புலாம் எல்லாம் எதிர்கட்சிகள் தான் பேசுறாங்க பாருங்க. அந்த மக்கள் வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்க, அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலா அது காஷ்மீர் வாலிக்கு தான் முக்கியமானது. அங்க இவங்க தோக்க போறாங்க, அது வேற கதை. ஆனா இவங்க ஒட்டுமொத்தமா ஜம்முல ஜெயிச்சு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த உதாம்பூர் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ஓரளவு ஜெயிச்சுட்டு இல்லாட்டி சுயேட்சைகள் பிடிச்சி பிடிச்சி ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, மக்கள் கொடுத்த தீர்ப்பு 370 வேணான்றது அப்படின்னு அப்படியே திருப்புவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு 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 வந்துட்டு அந்த வெற்றி பயன்படும்.
இந்த சுதந்திர தின விழாவுக்கு வந்து Rahul காந்திய பின்னாடி சீட் கொடுத்துட்டாங்க, இந்த விழாவில வந்து அவருக்கு முன்னுரிமையே கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. எதிர்கட்சி தலைவரை வந்து நீங்க இப்படிதான் நடத்துவீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அடிப்படையில் என்ன அப்படின்னீங்கன்னா, இது காங்கிரஸ் இப்ப பாஜகவுக்குமான ஒரு லடாயா நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒரு எதிர்கட்சி தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு வரும்போது அவருக்கு வந்துட்டு நீங்க முன்னாடி தான் கொடுக்கணும் இடம். ஸோ அந்த இடத்துல தான் உட்கார வைக்கிறோம். அவர் எடுத்துட்டு போட்டு 5வது ரோல நீங்க உட்கார வைக்கிறீங்க, சீட்டு தரீங்க அப்படின்னா அது உங்களுடைய வக்கர புத்தியை காட்டுது, இந்த அரசனுடைய வக்கர புத்தியை காட்டுது. இவங்க இடத்துல பின்னாடி உட்கார வச்சதுனால மக்கள் பத்தியா எங்க இடத்துல உட்கார வச்சாங்க, ரொம்ப சரியா பண்ணியிருக்கிறாங்க, மோடியினுடைய பெருமையை பெருமை எடுத்து பேச போறாங்களா? Rahul காந்தியை கண்டு பாஜக எந்த அளவுக்கு பயப்படுது அப்படின்றதுக்கு இந்த செயலும் ஒரு அத்தாட்சி.
அவ்வளவுதான். நீங்க அவர் ஒரே இடம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவர் ஃபோக்கஸ் ஆவாருன்னு பயப்படுறாரு Modi. அவருக்கு என்ன, எப்படி இவர் எப்படி பார்த்தாலும் அங்கே கேமரா இருக்கணும், எப்படி பார்த்தாலும் கேமரா இருக்கணும். அவர் நடந்து போய் ஆளே இல்லாத இடத்துல அவர் கையாட்டினாலும் கேமரா இருக்கணும். அப்படிதான் கேமரால மாட்டிக்கிட்டு முடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கணும் நிறைய. ஒரு டன்னலை திறந்து வைக்கிறார், திறந்து வச்சுட்டு கையாட்டிக்கிட்டே போறாரு. முன்னாடி இருந்து எடுக்கும்போது ஒண்ணுமே தெரியல, பின்னாடி இருந்து எடுக்கிறான் பாரு, முன்னாடி யாருமே இல்லை. ஒரு ஏர்போர்ட்ல இறங்கிட்டு அப்படியே கையாட்டுறாரு, அப்படியே இருந்து எடுத்துருந்தானா பரவாயில்ல, பின்னாடி வந்து எடுக்கிறான். முன்னாடி பார்த்தீங்கன்னா தூரம் வரைக்கும் யாரும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் தான் இருக்குது. ஆனா அப்ப என்ன அர்த்தம்? ஏமாத்து. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, ஊடகத்தை வச்சு ஒரு பூஸ்ட் ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதில் தான் மாட்டுறாங்க. இங்கே நம்ம பாண்டி பஜார்லேயே அது நடந்துச்சு. பாண்டி பஜார்லேயே இவர் போக போக இவர் கூடயே அந்த கூட்டத்தை அப்படியே கொண்டு வந்தாங்க. ஏன்னா பாண்டி பஜாரை நீங்க மூட்டிங்க, அங்கே மக்கள் வரப்போறது இல்லை. வந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டீ வெஸ்ட் மாம்பலத்துல இருந்தும் மயிலாப்பூர்லேருந்து அந்த மக்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதை காட்டினாங்க. ஸோ அவங்களுக்கு தேவை என்ன? அப்போ வெளிநாட்டில் அங்கே இருக்கிற வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா இந்த மக்கள் எங்கேருந்து வந்தாங்கன்ட்டு? நமக்கு தெரியும். Modi போகிற இடத்துலலாம் ஒரு கூட்டம் போடுது அப்படின்னு. ஏன்னா Modi பயப்படுற ஒரு விடயம் என்னன்னா, கூட்டம் சேராத போச்சு அப்படின்னா தனக்கு இமேஜ் இல்லை, அவருக்கு வந்துட்டு இருந்த ஒரு செல்வாக்கு குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்றதுக்கு வந்துட்டு அவர் பயப்படுறாரு. ஸோ எனவே அவர் என்ன பண்றாரு, அந்த ஃபோக்கஸ் இவர் மேலேயே இருக்கணும். அதனால தூக்கி Rahul ஐ பின்னாடி போடு. Rahul ஐ எப்படி பின்னாடி போடுறீங்க அப்படின்னா கேமராவால் ஃபோக்கஸ் பண்ணா கூட கிடைக்காத மாதிரி போடுன்னு சொல்லிட்டு தூக்கி பின்னாடி உட்கார வைக்கிறாங்க. இது ஒரு சின்ன, அதான் சொல்ல ஒரு அல்ப புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இது.
அந்த பிக்சர்ல வந்து அவர் மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கணும், மத்தவங்க யாரும் ஃபோக்கஸ் இருக்கக்கூடாது.
ஆகலையே யாருமே. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரதமர் பேசும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி அப்படியே கேமரா அப்படியெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு அப்படியே காட்டும் எல்லாருமே. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் மேலே வச்சுட்டாங்கன்னா அவர் தான், அவரே பேசிட்டு இருப்பார், அவரையே காட்டிட்டு இருக்கணும். அவர் ஜெய் ஹிந்த்னு முடிச்சுட்டு போனாங்கன்னா அவ்வளோதான். பாரத் மாதா கி ஜெய் அதோட முடிச்சு. இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன். இங்கே வராரு, கன்னியாகுமரிக்கு வராரு அந்த ஒக்கிய புயலுடைய தாக்குதலுக்கு. அப்போ அந்த எப்படியெல்லாம் வந்துட்டு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு அந்த போட்டோ கேலரி வச்சிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ஒருத்தர் குறுகையில் வர்றது, வெளி தள்ளு அப்படின்னு, தள்ளிப்போ, கேமரா இருக்குதுல்ல. இவர் பார்க்குறாராம், அது கேமராவில் சரி பண்ண அவன் தான் விளக்குறவன் என்ன ஏதுன்ட்டு, அவனு தள்ளி போன்றாரு.
இப்ப கடந்த காலங்களே வந்து இப்ப அவரை தான் முன்னிறுத்திக்கணும்னு சொல்லி பாஜகக்குள்ள ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் பொழுது இப்ப எதிர்கட்சி தலைவரை காமிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பண்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இப்ப அப்படியே அவங்க பயப்படுறாங்க எதிர்கட்சி தலைவருக்கு.
ஆமாம் ஆமாம்
நீங்க ஒரு போட்டோல கூட வரக்கூடாது, வீடியோல கூட வரக்கூடாதுங்கிற அளவுக்கு. ஏன்னா இப்ப பேசினாதான் பயம், நீங்க பேசுறதுன்னு நாங்க கேட்க வந்திருக்கிறோம்.
ஒன்று அதுக்கு.
அதுதான் இப்ப 4 மாநில தேர்தல் தான் சொல்லி இதை எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில வந்து இப்ப ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இப்ப நீங்க சொல்லும் பொழுது இந்த ரெண்டும் வந்து அவங்களுக்கு டஃப்பான பிளேஸ் அப்படி இப்ப வினேஷ் போகத் வேற வந்திருக்கிறாங்க அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்ப ஜம்மு காஷ்மீர்னாலே அது ஒரு டஃப்பான பிளேஸ், 10 ஆண்டுகள் ஆளுநர்கள் தான் ஆள்றாங்க.
ஆமாம். ஏன்னா ஒரு இடத்துல தோத்தாலும் இன்னொரு இடத்துல நாங்கள் ஆட்சி அமைச்சிட்டோமே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதுதான் அவங்களுடைய கேம் பிளான். இப்படிதான் பண்ணுவாங்க, ஒரு குறுக்கு வழி தான் அவங்களுக்கு.
அதுல என்ன ஒரு பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்னோம்னா, இந்த மாதிரி கான்ஸ்டிடியூன்சி ரீஆர்கனைசேஷன் சொல்றாங்கல்ல, தொகுதி மறுசீரமைப்புன்றதுல, இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மதவாதத்தை கொண்டு வந்துட்டு ரொம்ப அழகா முஸ்லிம்களினுடைய அந்த ஒரு டிசைசிவ் பாப்புலேஷன் முடிவை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அதை ரெண்டா உடைச்சு ரெண்டு தொகுதிகளை பிரிச்சு விட்டுறது. பிரிச்சு விட்டு அவங்க நிர்ணய சக்தி இல்லை, இந்துக்கள் தான் அப்படின்ற மாதிரி அது இந்தியா ஃபுல்லா நடக்குது. ஜம்மு காஷ்மீர்ல இப்போ அது பண்ணியிருக்காங்க. அதான் பார்க்கணும். தொகுதிகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திருக்காங்க. 86 இருந்தது இப்போ 90 ஆக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த சித்து வேலை அது எப்படி பலன் அளிக்குதுன்றதை பார்ப்போம்.
பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.